தமிழக காங்கிரஸ் தலைவர் அன்புக்குரிய சகோதரர் கே செல்வப்பெருந்தகை அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் முன்னணி தலைவர்கள் ஒருவரும் மூத்த வழக்கறிஞருமான அருமை சகோதரர் சி மாசிலாமணி அவர்களே, மாநில காங்கிரஸ் துணைத் தலைவர் நண்பர் சுவர்ணா சேதுராமன் அவர்களே, இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தம்பி சூர்யா அவர்களே, நவாஸ் தான் தெரியுமே நவாஸ் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற நண்பர்களே, வருகை புரிந்திருக்கிற காங்கிரஸ் பேரியக்கத்தின் வழக்கறிஞர்கள் மற்றும் காங்கிரஸ் பேரியக்க நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்திய சுதந்திர வரலாற்றில் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம், அதனுடைய தாக்கம் என்பது மிக முக்கியமான அங்கம். நம்முடைய மாபெரும் தலைவர் அண்ணல் காந்தியடிகள் வழிகாட்டுதலிலும் நம்முடைய தலைவரும் முன்னாள் பாரத பிரதமருமான பண்டித நேரு அவர்களுடைய சீரிய முயற்சியோடும் இந்திய திருநாட்டின் ஒப்புயர்வற்ற சட்டத்தை ஏற்றி தந்த மாபெரும் தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் நாம் பெற்றிருக்கிற இந்த சட்டம்தான் உலகத்திலேயே முதன்மையானதும் ஒப்புயர்வற்றதும் என்று சொன்னால் மிகையில்லை. ஒவ்வொரு இந்தியரும் பெருமை கூட அளவுக்கு அந்த சட்டம் பாராட்டப்படுகிறது, பேசப்படுகிறது, வழிகாட்டியாக அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையில்லை. அப்படிப்பட்ட இந்த சட்டத்தின் வழியில் அதை நிறைவேற்றுகிற இந்த நல்ல நாளில் நாம் மீண்டும் அதை நினைவுபடுத்துவது, அதன் வழியில் நடப்பது என்று சங்கல்பம் எடுப்பது இந்திய தேசிய காங்கிரசின் வரலாற்றில் ஒரு பகுதியாகும். இந்த மாபெரும் சட்டம், இந்த மாபெரும் இயக்கம், இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கம் இந்த சட்டத்தின் வழியாக ஆட்சியும் அமைதியும் தெளிவும் சிறந்த நற்பண்புகளும் இந்த நாட்டில் வளர வேண்டும் என்று உரக்கச் சொல்லி வருகிறது என்பதை நாம் அறிவோம். கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் நடைபெற்ற பல்வேறு குழப்பங்களுக்கெல்லாம் மாற்று என்பது இந்தியாவின் அரசியல் சட்டம் மட்டுமே என்று ஓங்கி உரத்த குரலில் சொல்லுகிற தலைவராக நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி மட்டும்தான் இருக்கிறார் என்பதை நாம் பணிவோடு நினைவு கொள்ள வேண்டும்.
நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் எல்லா இடங்களிலும் இந்தியாவை ஆளுவது இந்திய அரசியல் சட்டமாக இருக்க வேண்டும் என்று உறுதிபட தெளிவுபட தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட இந்த உயர்ந்த லட்சியங்களை படைத்த காங்கிரஸ் கட்சிக்கு இந்த சட்டத்தையும் சட்டத்தின் மகிமையையும் அதனுடைய பெருமையையும் போற்றி பாதுகாக்கிற பண்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. அதை நினைவில் கொள்வோம். இந்திய அரசியலத்தை காப்பாற்றுவோம். இந்திய அரசியல் சட்டத்தின் வழி நடப்போம். இந்தியாவை ஆளுவது இந்திய அரசியல் சட்டம் இருக்க வேண்டும். இந்திய மாண்பையும் மக்களையும் காப்பது இந்த சட்டமாக இருக்க வேண்டும் என்று எல்லோரும் கொண்டாடுவோம். அதற்காக பாடுபடுவோம். அதை காக்க காங்கிரஸ் எல்லா நிலையிலும் தன்னை அர்ப்பணித்துக் கொள்வது தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.